அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good afternoon to all. இந்த வீடியோவோட தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க, கடவுளின் மகிமை. ஸோ எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில அப்படிங்கிற மாதிரி போட்டிருப்பேன். ஆக்சுவலாக என்ன விஷயங்கிறத நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்களே வந்து முடிவு பண்ணுங்கள், சரிங்களா? நமக்கு என்ன தேவையோ எப்போ தேவையோ கடவுள் நமக்கு அது கரெக்டான நேரத்தில் கொடுப்பாரு. ஆனால் அதை கொடுக்கணும் அப்படின்னா நாம் சரியான உழைப்பை கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ கடவுள் வந்து உனக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் எனக்கு நிறைய தேவைகள் இருக்குது, ஆனால் கடவுள் கொடுக்கலையே சார் அப்படின்னா அதுக்கு பரிகாரம் ஒன்று இருக்குது. என்னென்னா உழைப்பை கொடுக்கணும். உனக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்துக்காக நீ வந்து என்ன பண்ணியிருக்கணும், உண்மையாக உழைச்சிருக்கணும், கடைசி வரை உழைச்சிருக்கணும். அந்த உழைப்பில் வந்து உண்மை இருக்கணும். அது இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு உண்டான பரிசு கடவுள் உனக்கு கொடுப்பாரு அப்படின்னு நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஸோ இந்த இடத்துல கடவுள்னா கடவுள் அப்படின்னு பெருசாக நான் சொல்ல கிடையாது, கடவுள் நம்பிக்கைன்னு கூட வச்சுக்கலாம். நீங்கள் என்ன ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து உண்மையாக உழைக்கிறீங்களோ, எந்த ஒரு விஷயத்துக்காக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாக இருக்கீங்களோ, அது கண்டிப்பாக உங்களை தேடி வரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ஸோ இந்த தம்பி வந்து பார்த்தோன்னா ராஜேஷ், ஸோ நம்மளுடைய ஸ்டூடெண்ட் தான். ஸோ இந்த தம்பி வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் வந்து பார்த்தோன்னா போஸ்டிங் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இதில் ஹைலைட்டான விஷயம் ஏன் இது வந்து தனிப்பட்ட முறையில் ஒரு வீடியோவாக போடுறேன் அப்படின்னா, ஸோ அந்த தம்பி அனுப்பிச்ச மெசேஜை நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ மேலே பாருங்கள், thank you for your guidance. ரொம்ப டவுன் ஆகும் போதெல்லாம் உங்கள் மோட்டிவேஷன் வீடியோ தான் பார்த்து அகைன் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன் சார். இந்த நவம்பர் 30 எனக்கு மேரேஜ் முடிஞ்சுது சார். நெக்ஸ்ட்டு 12 டேஸில் நான் ஜாப் கிடச்சிருக்கு. இங்கே பார்த்தீங்களா, மேரேஜ் ஆனால் அடுத்த ஒரு 10 நாள்லேயே அவருக்கு ஜாப். ஸோ அது கூட நான் போட்டிருந்தேன். ஸோ கேட்கவே சந்தோஷமாக இருக்குது. God giving surprise gift for you, கடவுள் கொடுத்த ஒரு பரிசு. அப்போ என்னென்னா அந்த உழைப்புக்கு கொடுத்த பரிசு கடவுள் உங்களுக்கு எப்போ கரெக்டான நேரத்தில் அவங்க மேரேஜ் ஆனதுக்காக. இப்போ பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும் பாருங்கள். இவங்களுக்கும் சரி, இவரோட இவங்களுடைய மனைவிக்கும் சரி, அவங்க மனைவி குடும்பத்தார், பெற்றோருக்கு, இவங்க இந்த தம்பியோட பெற்றோர் எல்லாருக்குமே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கடவுள் உங்களோட லைஃப்லேயுமே உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக தேவையான இடத்துல கண்டிப்பாக கொடுப்பாரு. நீங்கள் திரும்ப அவங்களுக்கு கடவுளுக்கு செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த விஷயம் உங்களுக்கு தேவையோ அந்த விஷயத்துக்கு உண்மையாக உழைப்பை போடுங்க, அதுக்காக மெனக்கெடுங்க, ஓகேங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். அதில் நீங்கள் உறுதியாக இருங்க, அவ்வளோதான் ரொம்ப முக்கியம். எந்த இடத்துலையுமே நம்மளால் முடியுமா முடியாதா அப்படிங்கிற அந்த ஒரு சில அந்த தாட் ப்ராசஸ் கூட வந்துடக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தம்பி போஸ்டிங் வாங்கும்போது கூட பல ஸ்ட்ரகிள். ஏன்னா தம்பி அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக சென்னை தான், நம்ம வீட்டுக்கு கூட நான் வந்து அழைப்புதல் கொடுத்துருக்கேன். 2 பேர் ஃபேமிலியோடு வாங்க அப்படின்னு விருந்து கூட நான் அழைப்புதல் கொடுத்துருக்கேன்.
பட் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாருமே ஒரு ஸ்ட்ரகிளை தாண்டி தான் இந்த இடத்துக்கு இந்த ஒரு சுச்சுவேஷனில் இந்த மாதிரியான சந்தோஷத்தை வந்து அடையிறாங்க. அப்போ இந்த தம்பி முன்னாடி எவ்வளவோ கஷ்டப்பட்டுருக்கலாம், இப்போ அந்த சந்தோஷத்தை பார்க்குறாங்க. நீங்களும் அடுத்த வருஷம் இதே மாதிரி நீங்கள் என்னெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ அதுக்கு உண்டான ஒரு பலனாக, பிரதிபலனாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் காத்துட்ருக்கு. உழைப்பை கொடுங்க, உண்மையான உழைப்பை கொடுங்க, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க. எந்த இடத்துலையுமே அதில் 1% கூட குறைவு இல்லாமல் உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு அடுத்தடுத்து மூவ் பண்ணுங்கள். கண்டிப்பாக 2026 நீங்களும் ஒரு போஸ்டிங் அடிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இதுக்கு KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.